வேலும் கொடியும் கைகளில் கொண்டாய், வேத பொருளாய் முடிவுரை தந்தாய். மாலின் மருகா நீ வருவாயே, மாமன் மகளை மனம் புரிந்தாயே. சரவண பொய்கையில் நீ அமர்ந்தாயே, சக்தி வேலுடன் காட்சி தந்தாயே. சரவண பொய்கையில் நீ அமர்ந்தாயே, சக்தி வேலுடன் காட்சி தந்தாயே. சாம்ப சிவனுக்கு மகனாய் நீயே, சாம்ப சிவனுக்கு மகனாய் நீயே, பழனி முருகா நீ அமர்ந்தாய். பழத்திற்காக ஆசைப்பட்டாயே, பாட்டிய உபயை பகைத்திட்ட நீயே. பழத்திற்காக ஆசைப்பட்டாயே, பாட்டிய உபயை பகைத்திட்ட நீயே. பார்வதி அன்னைக்கு மகனாய் நீயே, பார்வதி அன்னைக்கு மகனாய் நீயே, பழனி முருகா நீ அமர்ந்தாய். வணக்கம், யாரெங்கே?
பாரப்பா பழனியப்பா, பாட்டு பாடுறவ யார் தாயப்பா? பாரப்பா பழனியப்பா, பாட்டு பாடுறவ யார் தாயப்பா? ஒரு ஒரு கைலியப்பா, இவன் நாட்டு நாடா வருவானப்பா. பொண்ணு கேட்டு பார்த்தா தெரியும் அப்பா, கேட்டு பார்த்தா தெரியும் அப்பா, கண்டா போல புரியும் அப்பா. பாரப்பா
ஏ மூதாவி பிடிச்சவனே, உனக்கு தண்ணியே கிடைக்கல இந்த ஊர்ல.
சுத்தமான நீர், ஆத்மா ஜலம்.
எந்த நீரு? ஆஹா.
வாரி விட்டா அப்படியே ஒரு மயிறு நிக்காது, மொத்தம் கொட்டும்.
யோ, ஒரு பெண்ணால் ஆடி பாடி வெளியே வரும் பொழுது யாருமே தெரியல, வழி மறிக்கிறீங்க, எதுக்கு வந்திருக்கிறீங்க?
வெங்காயம் வெட்டுறதுக்கு. அறியாத பொண்ணை பார்த்துட்டு வந்துக்கிறாங்கன்னா எதுக்கு வந்துக்கிறியா?
ஐயோ, என்னங்க அப்படி பாக்குறீங்க?
இல்ல சொகாக்கிறியே.
சொக்கா போட்டு இல்லை, நான் ஜாகிர் போட்டுன்னு இருக்கிறேன்.
சோகா கேறேன்னு சொக்காவா போட்டுக்கிறேன்னு சொன்னேன் நானு. ஏன் நீ சோகா போடாத, நெய்க்கு போட்டுக்கத்தானே.
அது கூட தான் போடுவோம்.
ஆ சரி, அதே போட்டு வரத்தானே நல்லா இருந்திருக்குமே.
உன் முன்னாடி வாங்கி குடிச்சாடா?
சத்தியமா வாங்கி தர மாட்டேன்.
யோ, என்ன பார்த்தா உங்களை பார்க்கும் பொழுது என்னை விட பெரியவர் போல இருக்கிறீங்க. வணக்கையா பெரியவரே.
மரியாதை கட்டுப்படும், ஆயாவை முட்டி தள்ளி போடுவேன். ஓரவாடிய
ஏயா
என்ன சின்னதாக வைக்கிறீங்க?
எதுக்கு
ரோடு ரோலர் ஆட்டுங்கிற அந்த ஆயா வரத்து கூட தெரியாது, அப்படியே போற மோட்டத்துக்கு.
நானா ரோடு ரோலரு?
ஏய், நீ சொல்ற மாதிரி இருந்தது 6 மாசத்துக்கு முன்னாடி, இப்ப கிடையாது, சின்ன சின்னதாங்குது.
என்னது? ஐயோ, அப்படி சொல்லலையா?
பெரிய வேற இல்லடி.
பெரியவர் இல்ல, பெரியவர்.
ஆ ஓ ஆமா,
அது உனக்கு பிடிக்கலையா? சரி, வணக்கம் அண்ணா.
அண்ணா அண்ணா யாரும் சொல்லிடி. என்ன பொண்ணு வந்தாலும் என்ன பேச்சு அந்த கூட குறு குறுக்கு வந்துங்கிறீங்க ரெண்டு பேரா.
அது கூட பிடிக்கல.
ஆஹா,
சரி, வணக்கம் சித்தப்பா.
அப்பவே நான் செத்தேன்.
அது கூட பிடிக்கலையா?
ஆமா ஆமா,
சரி, இதெல்லாம் உனக்கு பிடிக்காத கட்டி போது உன்னை அழகா மரியாதை கொடுத்து கூப்பிடுறேன்.
பிடிக்கல. ஆ எப்படி?
வணக்கையா டாபர்.
ஆ அந்த வால் ஒண்ணு நீட்டா இருந்தது, அதை கொஞ்சம் எடுத்து வந்து வைங்க. இவளுக்கெல்லாம் கொடுத்துக்கினே இருந்தா தான் சும்மா இருப்பாளுங்க.
டேய், அந்த மாதிரி என்ன சொல்லிட்டு அவ்வளவு பெருமையா தானே உனக்கு சொல்லிட்டேன்.
ஓ, என்ன பெருமையா சொல்ல தேவையில்லை.
டேய், டாபர்னா என்ன?
என்ன?
ரெண்டு பக்கம் கம்சிம் உண்டு.
ஓ, வரவங்களாட்டியும் போறவங்களாட்டியும் பெருமையா இது, நீ அப்படியே சொல்லு.
ஐயோ, ஒழுகுது.
அதுவும் வேணாம், நான் சொல்ற மாதிரி சொல்லு.
வேற எப்படிதான் கூப்பிடுது ஒண்ணுங்க நானு?
உனக்கு கூப்பிட தெரியல, நான் சொல்ற மாதிரி சொல்லு.
சரிங்க,
ரெண்டு உதடு பிசினு ஒட்டின மாதிரி ஒட்டணும்.
ரெண்டு உதறு ஒட்டணுமா?
அப்புறம் முருங்கை பிசினி தான் முருங்கை பிசினி
ஆ அது முருங்கை பிசின் கூட பிச்சுங்க, அது கூட இன்னும் அப்படி ஒட்டுற மாதிரி சொல்லு.
எப்படி தெரியாது?
தெரியாதா? பிரம்மா எத்தனைமா?
15.
பிரம்மாவா?
பிரம்மாக்கு எத்தனைமா?
ஒருமா.
ஆஸ்மாக்கு அப்படியே ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணு.
ஒருமா.
டேய், அது அந்த குழந்தை கையில தெரியாதா? நம்ம டிராமா வேற கேட்டு போய் சொல்லுவார் அவரு.
சொல்றா?
அவர் சொல்லுவார், கேட்டு போய்.
சரி, ரெண்டுத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணு.
எப்படி எப்படி மிக்ஸ் பண்ணணும்?
ரெண்டுத்தையும் சேர்த்து படி.
பிரம்மாக்கு ஒருமா, ஆஸ்மாக்கு ஒருமா.
ஆமா, ஆஸ்மாக்கு ரெண்டுத்தையும் சேர்த்து படி.
மா மா ரெண்டுமா.
இல்ல நாலுமா? இல்ல அது உன்னை வாய்மொழி பைபாஸ்ல போறோம், காராசு லாரி உன் மேல ஏறும். சரி, டாராசு டாராசு காராசு நிப்பிட்டா ரெண்டுத்தையும் சேர்த்து பற்றியே.
மாமா
ஐயோ
என்னய்யா மாமான்னு சொன்ன எப்படி பண்ற?
கண்ணா, நீ என்ன மாமான்னு சொன்னதா ஆற்காடு செருப்புல 60 அடி அடிச்சா மாதிரியே இருக்குது பாரு.
சொன்னதும் செருப்ப லட்சம் இருக்குதா?
அப்படியே ஜுப்புன்னு
ஐயோ சரி, போனதெல்லாம் போகட்டும்.
அப்படியே போட்டோம்.
நான் பெரும் சபையின் கண்ணாக வந்தவள் யார் என்று தெரிகின்றதா?
தெளிவா சொல்லு.
தெளிவாக சொல்லணும்.
ஆமா, இதுவோ தமிழ்நாடு.
இது என்ன நாடு? இது தமிழ்நாடுன்றது இங்க இருக்கிறவங்க யாருக்கும் தெரியாது.
ஏய், தமிழ்நாடு தாண்டி இது.
இவர் வந்து சொல்லிதான் தெரிஞ்சுக்க போறாங்க. இது என்ன தேசம்?
ஓ, அங்க தேசம்.
ஆமா, அங்கு தேசத்தை பரிபாலித்து வரக்கூடியவர் யாரு?
கர்ண மகாராஜா.
அண்ணருடைய மனைவி.
எம்மா, மகாராஜா போய் போட்டு கொடுத்துட்டு போறேன்.
என்ன
என்ன வேலையை விட்டு நிறுத்திடுவாரு. நான் தீனிக்கே தெய்வான் தரோம் சொல்லிடாத.
என்ன
நான் இந்த மாதிரி பேசணுட்டு மகாராஜா.
நான் யாரு?
எம்மா யாரு முதல்ல அதை சொல்லு.
இப்ப எதுக்கு இவ்வளவு படிவு வந்து நீ?
கர்ண மகாராஜா இருக்கிறாரு, அவர் பக்கத்துல போது அதனால பணிவா சொல்றேன்.
அவருடைய மனைவி யாருன்னு கேட்டியா?
பொன்னுரி அம்மா.
பொன்மாலை அம்மன்.
ஆமா,
அவர்களுக்கு அருகாமையில் இருந்து பணிவிடை வேலை செய்யக்கூடிய தாதி பெண் நானு.
அது ஓலை பட்டாசு
ஐயோ,
தோசை ஊத்திட்டு போடுவேன் நானு.
என்ன என்ன நினைச்சா பண்ணி நீ?
முன்னாடி என்ன இருமாப்பா, தோசை ஊத்திட்டு போடுவேன்.
என்ன நினைச்ச நீ?
திருப்பி போடாத எடுத்துடுவேன் தடம்.
ஏ மூதா பிடிச்சது என்ன நினைச்ச நீ?
நான் நாட்டு மகாராணி வந்துட்டாங்களா கட்டிட்டு எம்மான்னு பணிவா சொல்றேன்.
ஐயோ,
காவலா காவல். ஏய் முர்ரி,
நீ ஏன் அதோட நினைச்ச? நான் என்ன பண்ண முடியும்?
நான் யாருன்னு கேட்டியா?
நீ யாரு?
பெரிய ஆளு நான்.
நீதான் பெரிய ஆளுன்னா
பெரிய ஆளு நானு. பதவியிலையும் பெரிய ஆளு நானு.
என்ன பதவியா?
ஆமா, என்ன பதவின்னு கேட்டியா?
என்ன பதவி?
நாட்டு மகாராஜா இருக்கிறாரு.
ஆமா,
கீழ் மட்டத்திலிருந்து அப்படியே ஒண்ணு ஒண்ணா போ
கீழ்மட்டத்துல இருந்துன்னா?
மேல.
ஐயோ, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
அமைச்சர் நினைக்கிறியா?
அது கூட கிடையாதா?
கிடையாது.
அதுக்கு மேல?
மந்திரி நினைக்கிறியா?
அதுவும் கிடையாது.
அதுவும் கிடையாது.
அதுக்கு மேலயா?
மகாராஜா நினைக்கிறியா?
ஐயோ, அதுக்கும் மேலயா?
அதுவும் கிடையாது. That is காவல்.
காரி முஞ்சு பையா.
நம்ம சமாச்சாரம் அப்படியே.
சத்தியாரு, அது உன்னோட பேர் என்ன தெரியுமா?
ஓ, என்னப்பா
கேட் 9 பேரு.
ஆக மொத்தத்துல நீ நானும் ஒரே வேலை தான் செய்யறோம். உனக்கு எனக்கு சரிப்பட்டு தான் வரும்.
எங்க ஒரே வேண்டாம்.
பொன்மலை அம்மனுக்கு அருகாமையில் இருந்து பணிவிடை வேலை செய்து வரக்கூடிய எனது பெயர் சுந்தரவல்லி என்று அழைப்பார்கள்.
சுந்தரவல்லி நல்ல பெயர்.
ஆமா, அம்மாவை பார்க்கலாமா?
போய் பார்க்கலாம்.
ஓடி வா.
அவர் ஆரம்பா.
தமுதா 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 தமுதா
வணக்கம் யாரங்க?
அடி நீ நானே ஓட காதல் விக்கிற பாடிங்க. நீ நானே ஓட காதல் விக்கிற பாடிங்க. ஏன் ஒண்ணே ஒண்ணு காதல் வாங்கி தாங்க துட்டு. ஏய் ஓ
ஏ மாமா,
வருஷம் சத்தம் போட்டு தூக்கி நோட்டிடுற.
ஒரு ஆறு பாருதா ஒரு அரியாது பொண்ணு பார்த்தா என்ன நடக்கும்? உன்னை பார்த்த உடனே என் கை காலெல்லாம் ஆடுது.
கை கால மட்டுமா ஆடுது?
ஓ,
வந்ததுமே மாமான்னு சொல்லிட்டு பாரியா குழந்தை அழகா.
அதான் ஒரு ஆசை.
இல்ல பாவசல மாமா போல இருக்கிற.
ஏய், நான் மாமா இல்ல, உனக்கு மாமா.
இந்த ஊருக்கெல்லாம் மாமா.
யோ, இந்த ஊருக்கு எல்லாமே நீ மாமா தாயா?
இந்த ஊரு இல்ல, 10 பேருக்கு மாமான்னு சொல்லு.
ஏன் தெரியல?
ஏய், தோலை உரிச்சு விடுவேன்.
உன்னை யார் பார்த்தாலும் மாமா மாமான்னு தான் கூடுவாங்க. யாரு நாங்க மட்டும் இல்லையா, ஆம்பளை கூட கூடுவாங்க. ஏன் சொல்லுவாங்களா?
ஏன்
3 பொம்பளை பசங்குது, மாமான்னு கூப்பிட்டா பொண்ணு கொடுப்பாங்கன்னு அர்த்தம்.
போச்சுடா. எங்கடா இது?
ஏய் பட்டியாரா?
3 முடிஞ்சு போச்சா? ஆமா.
ஏய், அடி பட்டு பாவாடக்கார பொம்பால, உன்னை பார்த்து இந்த ஆம்பளை
என்னை பார்த்து யோ நீ ஆம்பளையாடு. நேத்து தான் பார்த்துட்டு வந்தேன் மலையில இருக்கோ இல்லண்டா.
எங்க
யோ மாமா துட்டு கொடு மாமான்னு கேட்டேன், நீ தானே அது பாட்டிக்கிட்டு யாருன்னா கொல்லி போட்டு மாதிரி.
பட்டு பாவாடக்கார பொம்பால, உன்னை பார்த்து இந்த ஆம்பளை ஏங்குறேன். துட்டு கிட்டு வேணும்னா காலையில வாத்தியாருக்கிட்ட வாங்கி தரேன், மிருதங்காரன் சாவி தரேன்.
துட்டு கிட்டு வேணும்னா ஓ ஆதார் கிட்ட வாங்கி தரியா? அவர் செய்ய குடிக்கிற முக்காவாசி துரு போச்சு, துருவாய் போச்சியா?
கிட்டு திருவாய் பச்சா அது வேலைக்கு ஆகாது.
துருவாய் போச்சு, வேலைக்காகாது.
மிருதங்காரன் சாவி தரேன்,
மிருதுகார் சாமியா குடுக்கையா?
மொகானுக்காரு சாவி தரேன், பெட்டிக்காரி சாவி தரேன்.
ஐயோ ஒன்னும் அது கூட வேணாம். சௌகரியமா போச்சு, வச்சுக்கிறேன்.
இடுப்புல சொருவிக்க கண்ணே உங்க அப்பா எங்க நிக்காரோ கண்ணே உங்க ஏய், உனக்கு எனக்கு பொருத்தம் தான், அது உங்க அப்பா பார்த்தா வருத்தம் தான்.
சொல்லுமாமா.
இருட்டு வேலை இருட்டு வேலை இல்ல சமயம், யார் இல்ல சமயம், நீயும் நானும் நீயும் நானும் நீயும் நானும் நானும் நீயும் நீயும் நானும் சலிக்கா முழிக்கா ஏ சால முழுக்கா.
ஐயோ இரண்டு வேலையா இல்லாத போது ஐயோ நீயா நானும் ஐயோ வயசு ஐயோ
ஏ கண்ணே உங்க பாப்பா கண்ணே உங்க.
யோ உன்னை பார்த்த உடனே எனக்கு ஒரு ரெண்டு சந்தேகம் வருதியா?
ஓ
ஆனா ஆமா சந்தேகியா?
சந்தேகம் உனக்கு சந்தேகமா? என்ன சந்தேகம்?
நீ ஆனா அந்த வேலை கரெக்டா செய்வ.
செய்வ செய்வ.
நான் செய்யணும்
ஆமாடா, அந்த வேலையெல்லாம் கரெக்டா செய்வ.
செய்விடாவா?
ஆமா மாமா செய்வ மாமா நீலாம்.
செய்வேன் மாமா.
ஆமா சொல்லட்டுமா நானு?
என்ன வேலை செய்வேன்? ஆ ஏய் ஏய்
நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கதம்ப விற்கிற வையாரி.
காஞ்சிபுரத்து
ஐயோ வேறுமா
ஓ
தக்கு தக்கு புடி சக்கரை போட்டு
தான் தக்கு தக்கு.
யோ மாமா, காஞ்சிபுரத்து சிங்காரி கதம்ப விற்கிற வையாரி தக்கு தக்கு
ஓ சிங்காரி ஒய்யாரி தக்கு
வேலு
புடி சக்கரை போட்டு.
ஏம்பா வேலு, சர்க்கரையே தேவையில்லை அவருக்கு.
அத மிருதங்காரன் நாக்க சொல்றீ. ஏய், நான் எப்பேரு கொண்டாலும் என்ன சக்கரை போட்டு நாக்க சொல்றிய? அந்த மிருதங்காரன் தான் அது நக்குவான்.
ஓ, ஒரு ரேஷன் கடைக்கு எத்தனை இறங்குனாங்கன்னா கீழே சிந்தாது ஓட்டுல, அதனால சிந்தாது நக்கியான்னு சக்கரை மட்டும் சொல்றேன்.
ஆமா ஆமா, சக்கரை மூட்டியா?
ஆமாயா,
ஆ
வேலாயுதா நக்க சொல்றாங்க அந்த அம்மா.
இப்படி எப்படி தெரியுமா?
ஆ
நான் திருவாத்தூர் பொண்ணு. யோ மாமா, நான் திருவாத்தூர் பொண்ணு.
ஓ
என் பண்ண கொஞ்சம் தின்னு தின்னு காஞ்சிபுரத்து சிங்காரி.
ஓ ஓ
ஏ மாமா, திருவாத்தூர் பொண்ணு, என் பண்ண கொஞ்சம் தின்னு மாமா.
திருவாத்தூர் பொண்ணு, அந்த பண்ணு துண்டது.
யோ, நைட்டு கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்ன டே டீ தந்துக்கிறாங்க, பண்ணு கொடுமான்னு கேட்டல, இப்பெல்லாம் கொடுக்க மாட்டேன், நீ வெளியே நான் திறந்தானே சொன்னேன்.
ஆ ஆமா ஆ ஆமா, பண்ணு பண்ணு துண்டுறாலும் நான் கிடையாது.
ஆமா, வேற யாரு?
அந்த மொனாலக்காரன் தான் பண்ணு துண்ணுவான்.
ஏம்பா அவரு இங்க சின்னதா இருக்குதான்,
அவனை துண்ண சொல்லு பண்ணு. வீட்டு பெச்சு பெச்சாக்குதா? டேய் ஏமா பண்ணு பண்ணு.
சின்னதா இருக்குது, எனக்கு வேணாம், வீட்டுக்கு பண்ண உடனே எனக்கு சௌகரியமா கிடைக்கும்பா அப்படின்னு சொன்னாங்க.
அவருக்கு தேவையான பண்ணு அல்லால் சேரி இருக்குது.
ஓ, அதான் சரியா.
அல்லாலசேரி கிராமத்துல சரியான பண்ணு அவருக்கு.
ஆதவன் அங்கதான் தாண்டவருக்கூடிய கர்ணமகாராஜா இருக்கிறாங்களே, அம்மா மனைவி பொன்னிரம்மா இருக்கிறாங்களே.
ஓ ஆமா, பொண்ணுமாவா?
டேய், பொன்னிரம்மாக்கு தோய் பெண்கள்.
அதான கேட்டேன்.
என்ன உனக்கு அவ்வளவு அவசரம்?
இல்ல மூக்கு சேர்ந்து வைக்குதே, முட்டை வர பக்குன்னு நினைக்கிறேன் நீ. பாத்தியா?
நம்ம வராத சொல்றா.
இம்மா முட்டை வந்துட்டே இல்லையா உன்னா?
டேய், என்ன மட்டும் வந்தியா?
மா
என்ன வருது உனக்கு?
எனக்கு இருமல் வருதுமா. அம்மா மூக்கு சேர்ந்ததுன்னா முட்டைக்கு ஒரு பக்குனா தெரியுமா? தெரியாதியா?
புதுக்கு தோய் பெண்ணு.
தோழி பெண் பேர் என்ன?
ஆமாம், டேய், செல்லமா கூட என்ன பேர் தெரியுமா?
என்ன பேரு?
ஆனந்தி ஆனந்தி என்று சொல்லுவாங்க. நான் ஆனந்தி என்னன்னா அப்படி மாறிக்கிறா?
நேரம் சரியில்லை உனக்கு. மாலை பைபாஸில் விட்டு ஏற்றிட்டு போய் இருப்பேன். ஏய், அது மாதிரி நல்ல பேரு.
ஆமா, அது விட ஒரு சின்ன பேர் இருக்குது.
அது சின்ன பேரு. என்ன பேரு?
ஆமா, என்ன பேர் தெரியுமா?
என்ன பேரு?
மல்லிகா மல்லிகா என்று சொல்லுவாங்க.
ஏய் மல்லிகா மரியா கொல்லிக்கா கரும்பு கால வட்ட, கரும்பு கால வட்ட.
வரியா? எங்க வரியான்னு கேக்குறா? யோ, ஓஹோ, சரி, அப்படி இருந்தாலும் அம்மாவை பார்க்க வேண்டும், தங்கைமார்கள் பார்க்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ.
கூப்பிடு பார்க்கலாம்.
வாழ்பவனே கந்த பெருமானே, சேவல் கொடி ஆள்பவனே, செந்தூரில் வாழ்பவனே கந்த பெருமானி, தேவகுடியில் ஆண்டவனே முருக பெருமானி. பள்ளியை சிறையெடுத்தாய் கந்த பெருமானே, வானவர்க்கு அருளும் தந்தாய் முருக பெருமானே. சூரரை பதம் புரிந்தாய் கந்த பெருமானி, சுப்பிரமணிய கடவுளானாய் முருக பெருமானி. சூரரை பதம் புரிந்தாய் கந்த பெருமானி, சுப்பிரமணிய கடவுளானாய் முருக பெருமானி. பழத்திற்காக ஆசைப்பட்ட கந்த பெருமானியே, பழனி மலை மீது அமர்ந்தாய் முருக பெருமானே. யாருங்க
கரை மேலே போறவளே பெண்மயிலே
முதுகாண்டு பாரு ஏறி
என்னருமை காதல் என்னை கொஞ்சம் அந்த போல நட்டை ஆதத்திர இருவரும் ஏதோ உயிரே மரச்சோலையிலே விட்டு போலே நில்லி கொஞ்சம் நில்லி கொஞ்சம் நான் வாரேன்.
சுடுகாட்டுல இருந்து வர மாதிரியே இருக்குது.
இல்ல கெழனி பொண்ணு மாதிரியா வரான். அதே சங்கீதத்தை கெடுக்கிறான்.
இல்லப்பா, அவன் கரெக்டா பாடுறான், நீ மாத்தி பாடுறியோன்னு நான் நினைச்சேன்.
இல்லை இல்லை, நான் பாடுவதான் முறையோடு பாடுகிறேன், அவன் பாடுவது கசாமுசானி நெச்சி பாடுகிறான்.
ஐயோ ஐயோ, இந்த சமஸ்கிருதம் நான் துணி கொண்டு போச்சுடா அப்படியே.
ஆமா, தமிழுக்கு இலக்கணம் நான் பேசுவேன், நீ பேசுவாயா?
யோ, வேற எதுக்கு இல்லை கணக்கு, தமிழுக்கு தான் இருக்குது.
சரி, நீ யாரு?
என்ன ஒரே ஆர்ப்பாட்டமா வர, இன்னும் பாட்டுலாம் பாடின்னு வர.
அதே எங்க அக்கா வீட்டு பொண்ணு பத்தி பாடின்னு வர.
என்னாச்சு?
அதான் இல்ல, எங்க தங்கச்சி வீட்டு பொண்ணு பத்தி பாடுறேன், எங்க அக்கா வீட்டு பொண்ணு பத்தி பாடின்னு வரேன்.
யார் போயிடுச்சா? ம். ஏய்,
மிருதங்காரங்கிறானே அவங்க அண்ணன் பொண்ணு பத்தி நான் பாடின்னு வரேன்.
ஆஹா,
அது கொஞ்சம் நல்லா இருக்குது.
ஆனந்தின் பாண்டானது.
அது பாடக்கூடாது, தப்பு. அது அப்படி போட்டுக்கோ, தப்பு தப்பு. ஆனந்தி சொன்னதான் பாட்டு நின்று போச்சு, இல்லை ஃபுல்லா பாடிக்கிட்டோம்.
ஆமா, அது ஏழாயிரம் மயம்.
ஓ ஆமா, அதை பத்தி நீ சொல்லாத, மூடு.
எதை சொன்னாலும் கோச்சிக்கிறடா பாவி.
நான் ஏன் கோயிச்சுக்கிறேன்? வா வந்தான் பேரு
ஒரு சபையில வரும்போது அடக்கம் ஒடுக்கம் அப்படின்னு வரணும்.
என்ன?
நீ பாட்டுன்னு பாடிக்கின்னு வந்தா
சரி விடு. ஏமா எந்த விடுமா? நீ யாருமா?
ஆமா நான் தேவி அப்படி சொல்லு.
ஓ, என் கதையை விடுன்னு செம்ம பேசுறீங்க. அம்மா, நீ இறந்த ஊரு?
இல்லப்பா, பொறுக்குன்னு ஊரு.
அட, நீ எந்த ஊருமா?
ஆனா உன்னை வாரி போய் வெயில போடா, நீ யாருன்னு கேள்றா மூதேவி.
சரியான பயந்துட்டா இது.
ஆமா,
நான் எந்த ஊர் வந்தேன்னு கேக்குறேன்.
அட சனி பைத்தியம் பைத்தியன்ற.
சரி சரி கிடக்குது.
இந்த நாடு அங்க தேசம்.
ஆமா, இது அங்க தேசம்.
யார் தூங்கிறவங்களை போய் ஏமான்ற மூதேவி.
எழுந்திருப்பாங்க. அம்மா கூப்பிட்டு போ.
எந்தம்மா?
அங்க அம்மா கூப்பிட்டு.
ஐயோ, என்னையாவது சொல்ல விடுறா பாவிடி.
சரி விடுமா.
அங்க தேசத்து நாட்டு மக்களுக்கு குறையில்லாம காட்சி செய்கிறாரே கர்ண மகாராஜா.
என்ன ஆச்சு அவருக்கு?
உடம்பு சரியில்லை, போய் வரியா நீ பக்கத்துல படுக்கா.
அவருக்கு என்னமா ஓணுன்னு நான்.
அவருடைய மனைவி பொன்னியம்மா இருக்காங்களே, அவங்களுக்கு தோழி பெண்.
ஆமா,
என் பேர் தான் பங்கஜவல்லி. இதுக்கு முன்ன வந்தாங்களே.
தோழி பெண்ணா?
ஆமாப்பா.
அடே டே டே டே.
என்ன
சரி விடு, தோழி பெண்ணு நீ. நான் இப்ப மகாராணி அங்க அடி பார்த்தேன்.
நான் அப்படி சொல்ல வரலையே.
நீ அப்படி சொல்லுவாங்கன்னு நான் பார்த்தேன். சரி விடு.
இதுக்கு முன்ன வந்தவங்களாம் எங்க அக்கா.
அது நல்லா பிருது கோசாண்டு இருந்தது.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்னம்மா பொண்ணு ஒண்ணு குதிரை குட்டி மாதிரி இருந்துமா, மைக் மைக்குன்னு பொண்ணு மலையில போய் சொன்னாப்புல இருக்குது.
ஆமாப்பா,
சூப்பி பார்க்கலாம்.
சாப்பிட்டாங்க.
ஆ ஆ
இருந்தாலும் அனுதினம் இருந்தால் காலைக்கிழமை முடித்து விட்டு அரண்மனைக்கு சென்று ராணியம்மாவை பார்ப்பது வழக்கம்.
ஆ ஆமா, வா வாண்ண.
புறப்பட்டு ராணியம்மாவை பார்க்கலாம். டேய் வா.
இப்போ அவங்க போறான்.
நித்தினி.